அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாம் எல்லாரும் கண்களை மூடி தேவ சமூகத்தில் நாம் எல்லாரும் அப்பாவுக்கு நன்றி சொல்லுகிற விதமாய், ஆண்டவரே எங்களை கொண்டு வந்தீரே அப்பா, இந்த மனமகிழ்ச்சியான ஓய்வு நாளுக்காய் கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, கடந்த ஆறு நாட்களும் எங்களை கண்மணி போல காத்தீரே ராஜா. அப்பா ஸ்தோத்திரமுடைய வாக்கு தத்தத்தின் பிரகாரம் நடத்தினீரே ராஜா. ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவரே, பதினோராம் சங்கீதத்தின் மூலமா எங்களை கடந்த ஆறு நாட்களும் உம்முடைய வல்லமுள்ள கரம் ஆண்டவரே நடத்தினது, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இதோ இந்த பன்னிரெண்டாம் சங்கீதத்தோடு கர்த்தாவே எங்களோடு பேசுங்க ஆண்டவரே. இந்த ஆறு நாள் பலமுள்ளவர்களாய் ஓட கர்த்தர் கிருபை செய்வீராக ஆண்டவரே. வந்த பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற ராஜா. எல்லா கன மகிமை துதியும் பலியும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கப்பா. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா. பதிமூணாம் சங்கீதத்தை நாம் எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். பன்னிரெண்டாம் சங்கீதத்தை நாம் எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்றாவது வசனத்தை யாராவது ஒரு சத்தம்.
இரட்சியும் கர்த்தாவே, பக்தியுள்ளவன் அற்றுப் போகிறான்,
ரட்சியும் கர்த்தாவே, பக்தி உள்ளவன் அற்று போகிறான்,
உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள்.
உண்மை உள்ளவர்கள் மனுபுத்தரில் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள். அல்லேலூயா. ஆறாம் வசனத்தை ஒரு வாசி. ஆறு.
கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் ஏழு தரம் உருக்கி
கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் ஏழு தரம் உருக்கி
புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான
புடமிடப்பட்ட வெள்ளிக்கு ஒப்பான சுத்த சொற்களாய் இருக்கிறது.
சுத்த சொற்களாயிருக்கிறது.
அல்லேலூயா.
ஏ
பாருங்க, தேவனுடைய வார்த்தை மகத்துவமானது, அது ஒருபோதும் பொய் சொல்லாது. ஆமென். அல்லேலூயா. ஐம்பத்தி ஐந்தாவது ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நீங்கள் வாசித்திருப்பீர்கள், அல்லது வாசிக்க வேணுமானா நீங்க வீட்டில் போய் வாசித்து பாருங்க. அது செய்யும் காரியம் அது செஞ்சுட்டு தான் திரும்புவான். அல்லேலூயா.
ஏ
அது என்ன வார்த்தையோ அது நிறைவேறின பின்புதான் தேவனிடத்துக்கு அது திரும்பும், இல்லைன்னா திரும்பாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஐந்து அதிகாரம் நீங்க நல்லா வீட்டில் போய் வாசித்தீங்கன்னா அதனுடைய ஃபுல் அர்த்தம் உங்களுக்கு தெரியும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ இங்க தாவீது சொல்றாரு, ரட்சியும் ஆண்டவரே, நல்லா கவனிங்க. அப்பா ரட்சியும் கர்த்தாவே, ரட்சியும் இயேசுவே, பக்தி உள்ளவன் அற்று போகிறான், உண்மை உள்ளவர்கள் மனுபுத்தரில் குறைந்திருக்கிறார்கள். அப்படின்னா தாவீதுக்கு இந்த வெளிப்பாடு மிக பெரியது. நல்லா கவனிக்கணும். ஏன் தாவீது இந்த இடத்துல ஆண்டவரே என்னை ரட்சியும் ரட்சியும் கர்த்தாவேனா, ரட்சிப்பு மிகப்பெரியது.
வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியாது, அல்ல தட்டுறாங்க. உள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியல, ரட்சிப்பினுடைய மகத்துவம் என்னன்றது தெரியல. இந்த ரட்சிப்பு மகா பெரியது. இதை நீங்க முழங்கால் போட்டு கேட்டீங்கன்னா தேவனிடத்திலே, ஆண்டவரே என்னை ரட்சித்தீர், என்னை தெரிந்து கொண்டீரே, ஜீவ புஸ்தகத்துல ஞாபக புஸ்தகத்துல என் பேர் எழுதி வைத்திருக்கிறீர் அப்பா. ஆனா இந்த ரட்சிப்புன்னா உள்ள போய் பார்க்கணும். ஏன் நம்மளை அப்பா ரட்சித்தார் அப்படின்னா, வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை யாராவது ஒரு வாசி இல்ல வேகமா. வெளிப்படுத்தல் கடைசி புத்தகம் இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இவ்வளவு லேட்டு.
மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன்
மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன்
மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியுமாய் இருக்கிற
மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியுமாய் இருக்கிற
இடமாகிய அக்கினியும் கந்தகமுமான கடலிலே
இடமாகிய அக்னியும் கந்தகமும்
அந்த கடலிலே தள்ளப்பட்டான்.
கடலிலே தள்ளப்பட்டார்.
அவர்கள் இரவும் பகலும் சதா காலங்களிலும்
அவர்கள் இரவும் பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள்.
வாதிக்கப்படுவார்கள்.
சதா காலமும் வாதிக்கப்படுவார்கள். No gap, no rest. அப்போ இங்க சொல்றாரு, கந்தகமும் நெருப்பும் அக்னி எரியில எரிகிற கடல்ல தள்ளப்படுவார்கள். அப்பனா இந்த இடத்திலிருந்து தான் நம்மளை அப்பா தப்பி வைக்கிறார். அதுதான் ரட்சிப்பு. அல்லேலூயா. ஐந்து விதமான நெருப்புகளை குறித்து நாம் பார்த்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியுமா தெரியல. ஐந்து விதமான நெருப்புகள் உண்டு. நம்முடைய பயன்பாட்டுக்கு பயன்படுத்துகிற சமையலுக்கு அல்லது கம்பெனிகளுக்கு பயன்படுத்துகிற சாதாரண காட்டு தீ, இதெல்லாம் சாதாரணமான தீ. மஞ்சளும் சிவப்பும் நிறைந்த ஒரு தீ. இந்த தீயை வந்து நம்மளை என்ன பண்ணுது, பொசிக்கிறது. டாக்டர் சொல்லுவாங்க, எழுபது பர்சன்ட் நீங்க கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா இந்த பேர்ன் அவர் எரிஞ்சு கொளுத்தி இருக்கணும், அங்கே தான் ட்ரீட்மெண்ட்டு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. நான் ரெண்டு தடவை போயிருக்கேன். சொந்தக்கார பையன் ஒருத்தன் இறந்துட்டான், அவனை நெருப்பில் கொளுத்திக்கிட்டு அவனுக்கு ஸ்டேட்மெண்ட் வாங்குறதுக்காக போலீஸ்காரங்க எங்களை அழைச்சி போயிருந்தாங்க. இப்போ பார்த்தா டாக்டர் சொல்கிறார், சார் எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே போயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு one hour one or two hours தான் இருப்பார் அப்படின்னா போலீஸ்காரர் வந்து அவர்கிட்ட போய் ஸ்டேட்மெண்ட் வாங்கினான். அவரோட ஸ்டேட்மெண்ட்டு, என்னுடைய வயிற்று வலி காரணமாக நான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன், கொளுத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் உண்மையில அது இல்லை, அவங்க மனைவிக்கு அவருக்கும் பிரச்சனை.
ஏன் சொல்றேன்னா, இந்த நல்ல தீயானது நம்முடைய பயன்பாட்டுக்கு சபையில் உதவுகிற, கம்பெனியில் உதவுகிற மஞ்சள் சிவப்புமாய் நிறைந்த இந்த தீ ஒரு எழுபது பர்சன்ட்டுக்கு மேல போயிட்டாவே நம்ம மரணத்தை அடைகிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ரெண்டாவது ஒரு தீ இருக்கு, எரிமலை குழம்புகள். அது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு சிவப்பும் கலந்த ரெட்டிஷா இருக்கும். நீங்க டிவிலாம் பார்த்துருப்பீங்க. எரிமலை நம்ம இங்க பார்த்தது இல்ல, டிவியில பார்த்தது நம்ம சொல்றோம், செல்லுல பார்த்தது நாம சொல்றோம். இந்த ரட்சிப்புடைய மேன்மை குறித்து நாம் இப்ப பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன இந்த ரட்சிப்பு, ஏன் இந்த ரட்சிப்பு? அந்த கந்தகமும் நெருப்பு இருக்கிற கடல்ல தள்ளாமல் நம்ம தப்பி வித்தாரே, அந்த ரட்சிப்பை குறித்து தான் பார்த்துட்டு இருக்கோம்.
அல்லேலூயா.
இப்ப பாருங்க, இந்த எரிமலை தீக்கு என்ன ஸ்பெஷல் கேட்டா, இது குழம்பு போல ஆறு போல அப்படியே வெடிச்சு செதறி உருகி ஓடும். இது பாத்தீங்கன்னா ஆரஞ்சுல ரெட்டை கலந்து எப்படி இருக்கும், அந்த மாதிரி மாணிக்க மாதிரி கல்லு, இந்த கல்லு மாதிரி இருக்கும் ரெட்டிஷா. இந்த சாதாரண தீயில மனிதர்களோ வேற எந்த பொருளும் மாட்டினா எரியவே எரிய வைக்கும், இல்ல கொஞ்சம் நஞ்சம் மிச்சம் இருக்கும், கொஞ்சம் நஞ்சம் மிச்சம் இருக்கும். அட்லீஸ்ட் மனுஷன் மாட்டிக்கணும்னா எலும்பாச்சும் கொஞ்சம் கிடைக்கும், ஒன்று ரெண்டு மிச்சம் ஆகும். ஆனா இந்த தீயில, எரிமலையில வருகிற தீயில பாத்தீங்கன்னா அது தீ போலவே அந்த நெருப்பு போலவே மாறிடும். அல்லேலூயா. இதை ஆராய்ந்து பார்த்திருக்கிறார். ஒரு எரிமலை வெடித்து ஒரு காட்டுக்குள்ள வந்து அநேகரை பலி வாங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நாட்கள் எத்தனையோ மாதங்கள் கழித்து அது ஆறி மழை வந்து பனி பொழிஞ்சு இதெல்லாம் ஆறி போன உடனே அங்க போய் பார்த்தா தோண்டி பார்த்துருக்காங்க, ஏதாச்சும் எலும்பு எலும்பு எதனா கிடைக்குமா? இல்லை, வெறும் பவுடர், வெறும் சாம்பல், வெறும் கறி தான் இருக்கு. அல்லேலூயா. அப்பேற்பட்ட தன்மையுடையதான் எரிமலையினுடைய தேவனுடைய கோபம். பவுடர் ஆயிடும், ஒண்ணுமே மிஞ்சாது. அல்லேலூயா. அப்பேற்பட்ட தீயிலிருந்து தான் நம்மளை அப்பா காக்கிறார். அல்லேலூயா. இன்னொரு தீ இருக்கு, அணுகுண்டு தயாரிக்கிறாங்க இல்லையா? இந்த அணுகுண்டிலிருந்து வெளிவருகிற தீ வெப்பமானது பொருட்கள் எல்லாம் மிஞ்சும், மனிதர்கள் கூட சேதமாவார்கள், ஆனா தீந்து போக மாட்டார்கள். ஓரளவுக்கு தான் தீந்து போவாங்க, செத்துருவாங்க. ஆனா ஏதாச்சும் ஒரு உறுப்புகள் மிச்சமாகும். ஆனா பல நூறு வருடங்கள் ஆனாலும் அந்த இடத்துல புல்லோ ஒரு ஒரு செடியோ ஒரு பூண்டு எதுவுமே முளைக்காது. அது பூமியில ஊடுருவி போகும். ஏன்னா அது கதிர்வீச்சு, அது எவ்வளவு தூரம் போகுமோ அவ்வளவு தூரம் போய் மனிதர்களுக்கும் உயிர்களுக்கும் மண்ணுக்கும் விண்ணுக்கும் எல்லாவற்றுக்கும் சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தீ. அல்லேலூயா.
நீங்க நினைச்சு பாருங்க, ஏன் இந்த அனுபவத்தை தயாரிப்பதற்கு மனிதனுடைய மூளையை தேவன் எடுத்து பயன்படுத்தினார் என்று சொன்னால், இந்த தீயில இருந்தெல்லாம் உங்களை நான் மீட்கும்படியாகத்தான் சிலுவையிலே நான் பலியானேன் என்று சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இந்த ரட்சிப்பு என்பது சாதாரணம் இல்லை. ரட்சிப்புன்னா நம்ம சும்மா இருக்க மாட்டோம். ஆராதனை கோயில சும்மா அப்படியே அலறி அடிச்சு குதித்து தேவனை மகிமைப்படுத்தி அந்நிய பாஷையில அபிஷேகத்துல நிரம்பிடும். அல்லேலூயா. நான்காவது தீ ஒன்று இருக்கிறது. இது எல்லா தீயிலும் காட்டிலும் மோசமான தீ. அல்லேலூயா. பாதாளத்தினுடைய தீ. அல்லேலூயா. அதுதான் நம்ம வெளிப்படுத்தல் இருபது பத்துல வாசித்தோம். சதா காலங்களிலும் வாதை உண்டாயிரும். ரெஸ்டே கிடையாது. ஒரே ஒரு நிமிஷம். உம் இங்க சாதாரண தீ பற்றி தான் விட நெருப்போ ஏதோ இந்த பத்தி தான் நம்ம தண்ணி கிண்ணி ஊத்தி அணைப்பாங்க, மிச்சம் ஆகும். அங்க அணைக்கவே முடியாது, அந்த தீயை அணைக்கவே முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதுதான் அந்த தீயினுடைய தன்மை. என்னன்னு சொன்னா, மோசே பார்த்தான் பாருங்க அந்த காட்சி, அந்த செடி வேகாமலே இருக்குமா. மனிதனுடைய ஆத்துமா வேகாமலே சதா காலமும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்குமா. நித்திய நித்திய காலமாய். அதுக்கு ஒரு டைமே கிடையாது. இன்னைக்கு முடிஞ்சிடும், இந்த வருஷம் முடிஞ்சிடும், இல்ல நாளைக்கு முடியும், இன்னைக்கு கிடையவே கிடையாது. தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்குமா. அக்னியும் கந்தகமும் கலந்த ஒரு இடம் அது. அல்லேலூயா. இந்த தீ அழிக்காது, ஆனா வேதனையை கொடுத்துக்கிட்டே இருக்குமா. இது எப்பேற்பட்ட தீ பாருங்க. இந்த பாதாளத்துடைய தீயினுடைய கொடுமை அதான். இந்த ஆத்மா அலறிக்கிட்டே இருக்குமா. சபலரதியரபா. இந்த தீயிலிருந்து உன்னை விடுவிக்கத்தான் இந்த கொடூரமான சிலுவையை, படு கோரமான சிலுவையை அந்த அக்னிக்கு ஒப்பா இந்த பூமியில அவர் ரத்தத்தை சிந்தி மீட்டெடுத்திருக்கிறார். அதான் ரட்சிப்பு. அல்லேலூயா. எப்பேற்பட்ட வாதம் பலிபீடத்திலே வைக்கிற அக்னிக்கு ஒப்பாய் தேவன் இந்த நான்கு விதமான தீகளையும் அணைத்து போட்டு, இவன் என்னுடைய மகன், இவன் என்னுடைய மகள் என்று சொல்லி பெருமை பாராட்டி என் தேவன் நம்ம என்ன பண்ணாராம், பிரித்தெடுத்து விலையேற பெற்ற ரட்சிப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் தாவீது உணர்ந்து சொல்றான். இதை நீங்க வாசிக்கும் போது உங்க கண்கள்ல தண்ணி வரும். ரட்சியும் கர்த்தாவே, ஏன்னா அந்த அக்னி என் மேல படக்கூடாதப்பா, என் ஆத்துமா அந்த விலையேறப்பட்ட ஆத்துமா அந்த அக்னியில போய் வேகக்கூடாதப்பா. பாருங்க, அந்த அக்னி எரிஞ்சுக்கிட்டே இருக்குமா. அதைத்தான் நம்மளுக்கு யாத்ராகமத்துல மோசேக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினார். செடி வேகவே வேகாது, கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகாது. அந்த ஆத்துமா கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகாது. ஆனா அலறிக்கிட்டே இருக்குமா, நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்குமா. சரி, ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இல்ல, வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியலங்க, ஏன்னா அவங்க வேதம் வாசிக்கல. ஆனா உள்ளே இருக்கிற நாம, வேதத்தை சுமக்கிற நாம, நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அந்த ரட்சிப்பினுடைய அருமை. தெரியலன்றது தான் மிகப்பெரிய ஒரு வருத்தம். ஏன்னு சொன்னா இரண்டு விதமான காலகட்டங்கள் இருக்கிறது. ஒன்று, வெறும் ஆட்டையும் மாட்டையும் பலி செலுத்தின காலங்கள் உண்டு. ஆனா தேவனே நமக்காக பலியானார் சொன்னா நமக்கு அந்த ரட்சிப்பை குறித்து நாம ரொம்ப கேர்லெஸ்ஸா ரொம்ப உதாசீனப்படுத்தி இருப்போமானால் ரொம்ப பரிதாபப்பட்டவர்கள். அல்லேலூயா. தாவீது அவன் ஆட்டையும் மாட்டையும் செலுத்தி இந்த ரட்சிப்பை குறித்து அங்கலாய்த்து பாடுகிறான். ஏன் சொன்னா ஏழு தரம் உருக்குகிற அக்னியில உருக்கி எடுக்கப்பட்ட சுத்த சொற்களாய் இருக்கிறது பாடுகிறான். காரணம், இந்த ரட்சிப்பு அப்பேற்பட்ட விலையேறப்பட்டது. உட்கார்ந்து முழங்கால் படியிட்டு கேளு, எனக்காகவாப்பா இவ்வளவு பாடுகள். அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ரட்சிப்பு. இந்த அக்னியிலிருந்து விடுவிக்கும்படியாகத்தான் தேவன் தன்னை அந்த சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. இன்னொரு நெருப்பு இருக்கு. அந்த நெருப்பு மகா உன்னதமான நெருப்பு. அந்த நூத்தி இருபது பேர் மேல அக்னி மயமான நாவுகளால் நிரப்பப்பட்ட ஒரு நெருப்பு. ஏன்னு சொன்னா அது ஒரு சேதமும் உன்னை படுத்தாது, உனக்கு ஒரு சேதமும் வராது. அந்த அபிஷேக அக்னி உன்னை தொல்லையே படுத்தாது, உன்னை உயிர்ப்பிக்கும். உன்னுடைய சரீரம் பலவீனமா இருந்தாலும் ஆவியிலே நீ பலப்பட்டு நீ அந்தகார வல்லமைகளை மேற்கொள்ள வல்லமை கொடுக்கிற ஒரு அக்னிமயமான அபிஷேகம். இது ஒரு நெருப்பு. இது பரலோகத்தினுடைய நெருப்பு. அல்லேலூயா. இந்த நெருப்பை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அபிஷேக நெருப்பை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் தாவீது அழகா சொல்லுகிறான், ரட்சியும் கர்த்தாவே. ஏன் சொன்னா இந்த ரட்சிப்பு அடைந்தால் மாத்திரம்தான் அந்த அபிஷேகத்தினுடைய அந்த அக்னி உன் தலைமையில வரும், இல்லைன்னா வராது.
ரட்சிப்பு இல்லைன்னா கிடைக்காது. அதனாலதான் எங்க போனாலும் ரட்சிக்க ரட்சிக்கப்பட்டீங்களா? ஏன்னா நிறைய பேர் தெரியாமலே கேட்குறாங்க, ரட்சிக்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களான்னு. ஆமா, வெளியில இருக்கிற ஜனங்கள் ஆமா அவங்க ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கே தெரியாது என்ன. ஆனா சொல்லுவாங்க அவங்க ரட்சிக்கப்பட்டிருக்காங்கயா, அவங்க கிறிஸ்தவங்கயா. அல்லேலூயா. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு வந்தார் ஒருத்தர், ஐயா நான் கல்யாணத்துக்கு போறேன், நீங்களும் வரணும்னு. கல்யாணத்துக்கெல்லாம் நாங்கள் வர்ற மாதிரி இல்லை, எனக்கு சர்ச்சுக்கு சர்ச்சு முடிச்சுட்டு ஒரு மணிக்கு வேணா வரேன் அப்படின்னு. அவர் ஒரு மாதிரி ஷையா மூஞ்ச தொங்க வச்சுட்டு போயிட்டார். அல்லேலூயா. அது முக்கியம், அவங்களுக்கு தெரியாது ரட்சிப்பின் அனுபவம். அதான் பெர்க்மன்ஸ் ஐயா பாடுவார், இருநூத்தி ஐம்பத்தி ஏழாவது பாடல். அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். ஏன் இந்த ரட்சிப்பு சாதாரணமா கிடைக்கல, சாதாரணமா கிடைக்கல. துணி இல்லாம முப்பத்தொன்பது அடி. நீங்க நினைக்கிறீங்க சாதாரணமான இந்த ரட்சிப்பு சாதாரண முப்பத்தொன்பது அடி பிச்சு எடுத்துட்டார். அதுவும் பலசாலி ராணுவ வீரன் அடிக்கிறான். ஓ ஜெயில எல்லாரும் தூக்கு போறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்குன்னு பிராக்டிஸ் பண்ணவன் நல்லா தேறினவனை தான் ஒரு தூக்கு தண்டனை கைதிக்கு அது எப்படி கயிறு போடணும், அவன் எந்த நேரத்தில் இழுக்கணும், எப்படி இழுக்கணும்னு அவனுக்கு தான் தெரியும். வேற எல்லாரும் ரோட்ல போற சும்மா தமாசான போலீஸ்காரெல்லாம் போட்டு விட மாட்டாங்க. நாம தினந்தோறும் தேவ சமூகத்துல இந்த பாவியை ரட்சித்து கந்தகமும் நெருப்பும் எரிகிற அக்னி கடலிலிருந்து என்னை தப்பு வைத்தீரே. இப்போ வேணா அது உங்களுக்கு சாதாரணமாக தோணலாம். ஒரு மருத்துவமனையில் மரணத்துக்கு அடுத்த அதிகாரத்தை நாம படிப்போம். பதிமூணு பதினாலாம் அதிகாரத்தில் மரணத்தினுடைய காரியங்கள் நாம் பார்க்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எனக்கு ஒரு சம்பவம் இருக்குது. எழுபது பர்சன்ட் நான் சுருக்கமாக சொல்லிடுறேன், கொஞ்சம் நேரம் எடுத்தாலும் பரவாயில்ல. ஒரு அம்மா சுகா ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் ஆகிட்டாங்க. எழுபது பர்சன்ட் எரிஞ்சு போச்சு. டாக்டர் சொல்லிட்டாங்க மேக்சிமம் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்க. பக்கத்து வார்டில் எங்கள் சபையை சேர்ந்தவர், எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. எங்கள் பாஸ்டர் என்னை கூப்பிட்டு போனார். நம்ம விசுவாசி ஒருத்தர் இருக்காரு, நானும் இன்னொருத்தரும் போனோம். ஆனால் ஊழியம் செய்யணும்னு உற்சாகமாக இருக்கிற காலங்கள் அது. யார் கூப்பிட்டா எங்கே கூப்பிட்டாலும் ஊழியம் மீட்டிங் எல்லாத்துக்கும் ஓடிடுது. இப்போ போனால் எங்கள் சகோதரருக்கு ஒருத்தர் ஜெபம் பண்ணிட்டு வெளியே வரோம். ஒருத்தர் அப்புறானே நின்றுந்தார். அவர் ஐயா மனைவி உடம்பு சரியில்லையா, ஜெபம் பண்ணுங்க. டோர் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, டோரை திறந்து அப்படி உள்ளே போனோம், அவ்வளோதான். எங்கள் பாஸ்டர் இன்னொருத்தர் ஷாம்னு ஒரு பேர், ரெண்டு பேர் வெளியே வந்துட்டாங்க. பயங்கரமான ஸ்மெல்லு, தாங்கவே முடியல. ஆனால் நான் மட்டும் நின்றுட்டேன். ஐயோ ஆண்டவரே அப்படின்னு பார்த்த காட்சி இன்னமும் என் மனதில் அப்படியே இருக்கிறது.
பால் கொடுக்கிற உறுப்பு மேல ஒரு வாழை இலை, யூரின் போற இடத்துல ஒரு வாழை இலை, அவ்வளவுதான். ஒரு சத்தத்தை நான் கேட்டேன், ஐயா, மெதுவா ஐயா அப்படியே நின்னுட்டேன். ஆண்டவரே, கர்த்தர் என்னோடு கூட இடைப்பட்டார். எனக்கு அபிஷேகமோ வல்லமோ ஒன்றும் தெரியாது. நீ தைரியமா சொல்லு, உன்னை தப்பி வைக்கிறார் ஆண்டவர் சொல்லு அப்படின்னார். அம்மா, உன்னை ஆண்டவர் காப்பாத்துகிறார், நீ பயப்படாத, ஜெபம் பண்ணிக்கிட்டே இரு அப்படின்னு. அவங்க அம்மா வந்து ஒரே அழ, கிறிஸ்தவர்கள், ஐயா என் பொண்ணுக்காக நீங்க தினமும் வந்து ஜெபம் பண்ணிட்டு போங்க ஐயா இங்க அப்படின்னு. வரம்மா, நான் மூணு ஷிஃப்ட்டு போனேன், எங்கள் ஷிஃப்ட்டு எப்படியோ அந்த மாதிரி வந்து நான் ஜெபம் பண்ணிட்டு போறேன். அந்த மாதிரி எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் பண்ணேன். சரீரத்தில் எல்லாம் மாற்றம் வந்து அவங்க என்ன வாங்கிட்டு வந்து ஜெபம் பண்ணி ஐயா கொடுங்க ஐயா அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொல்லும் போது சொல்லுவாங்க, ஐயா கொடுமையா இது அப்படின்னு. ஏம்மா இந்த முடிவு எடுத்த, உன் ரெண்டு பிள்ளைங்களே பார்க்கலையாம்மா, என்னம்மா அப்படி? அவன் இன்னொருத்தைய வச்சுக்கிட்டான் ஐயா, நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணினேன் ஐயா, இன்னொருத்தைய வச்சுக்கிட்டான். அந்த மக சுகமா சுகமா எழுந்து உட்கார அந்த ஆள் ஓடியே போட்டான். இவன் நிற்கவே இல்லை. அவன் நினைச்சான் செத்துருவான்னு. ஆனா சும்மா ஃபார்மாலிட்டிக்கு நம்மளை கூட்டு போய் விட்டுருக்கான் ஜெபம் பண்றதுக்கு. அல்லேலூயா. பாருங்க, தினந்தோறும் போயேன். ஷிஃப்ட் எப்படியோ நைட்டுனா காலையில போயிடுவேன், டே ஷிஃப்ட்டுனா சாயந்தரம் போவேன், செகண்ட் ஷிஃப்ட்டுனா காலையில போவேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுவோம். நல்லா ஆறிட்டு வந்து அவங்க சொன்னாங்க, ஐயா இந்த எரிச்சல் எனக்கு குணமாயிட்டா பரவாயில்ல, எரிச்சல் தாங்க முடியலையா அப்படின்னா. இது உங்க நீங்க கூட அனுபவிச்சிருப்பீங்க. தீக்காயம் இருந்தா வெயில் பட்டா அந்த இடம் மாத்திரம் வலிக்கும், அப்படியே வறண்டு போதியா உடம்பெல்லாம் அப்படின்னா. முடியல, ஒண்ணுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா பயந்துருவீங்க. சின்ன பசங்க பார்த்தா பயந்துருவாங்க. எல்லா அவயமும் சுருங்கி போச்சு. ஒவ்வொன்றா ஆப்ரேஷன் பண்ணி ஒவ்வொன்றா கட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசம் மேல இருந்தாங்க ஆஸ்பத்திரி. இருந்த இடத்தெல்லாம் விற்று அந்த மகளை ரெடி பண்ணி அனுப்பிச்சு. ஏன்னு சொன்னா இந்த நெருப்பு அவ்வளோ கொடுமைங்க. இந்த நெருப்புல இருந்து விடுவிக்க தான் அப்பா நம்மளை அவர் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். கண்களை மூடுவோம். இந்த நெருப்பான பயங்கரத்திலிருந்து தான், இந்த அக்னியும் கந்தகமும் எரியிற கடலிலிருந்து தப்பி வைக்கத்தான் நம்மளை அப்பா இந்த வெளியேற பெற்ற ரட்சிப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இவ்வளவாய் தந்து அவர் அன்பு கூர்ந்தார்.
ரட்சிப்பை குறித்து நீங்க ரொம்ப தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களை பெரிய நெருப்பிலிருந்து காப்பாத்திருக்கிறீங்க. கொடுமையான நெருப்பிலிருந்து எங்களை காப்பாத்திருக்கிறீங்கப்பா. எரிமலை நெருப்பிலிருந்து எங்களை காப்பாத்திருக்கிறீங்க. நாங்கள் பயன்படுத்துகிற உபயோகப்படுத்துகிற நெருப்பிலிருந்து எங்களை பயன் அப்பா காப்பாத்திருக்கிறீங்க. எரிமலை போன்ற நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாத்திருக்கிறீங்க. அணுகுண்டு போல நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாத்திருக்கிறீங்க. ஆண்டவரே, தயவாய் நாங்கள் மன்றாடி கேட்கிறோம். ஆண்டவரே, வெளிப்படுத்தல் இருபது பத்து வசனத்தில் சொன்ன அந்த கந்தக கடல் எங்கள் மேல வரவே கூடாது ராஜா. உம்முடைய பரிசுத்த ஆவியாய் அக்னிமயமான நாவுகளால் எங்களை நிரப்புங்கப்பா. கேளுங்க எல்லாரும், அக்னிமயமான நாவுகளால் எல்லாரும் கண்களை மூடி கேளுங்க. அக்னிமயமான நாவுகளால் எங்களை நிரப்புங்கப்பா. அக்னிமயமான நாவுகளால் எங்களை நிரப்புங்கப்பா. அக்னிமயமான நாவுகளால் எங்களை நிரப்புங்கப்பா. அது வாழ்வு தருகிற ஒரு நெருப்பு, வாழ்விக்கிற ஒரு நெருப்பு, நீ பயப்படாம ஜீவியம் பண்ணக்கூடிய ஒரு நெருப்பு. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. எல்லா கன மகிமை துதி பலி எல்லாம் நீங்க.